Welcome to Sathya's Kitchen Atrocity. இன்றைக்கி நம்ம மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ஒரு கோலா உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கோலா உருண்டை செய்கிறதுக்கு நம்ம மட்டனை வந்து கொத்துக்கறி போட்டு எடுத்துக்கலாம். கடையிலே கேட்டாவே அவங்க அழகாக நீட்டாக கொத்துக்கறி போட்டு கொடுத்துருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் நம்ம ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் நல்லா அலசி எடுத்துக்கலாம். Then next வரச்சட்டியில் வச்சு அதில் இருக்க கொஞ்சம் தண்ணிலாம் நல்லா உரியிற மாதிரி கொஞ்சம் வறுக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணிலாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு பரட்டு பரட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வரணும். நல்லா தண்ணி ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இதை நம்ம நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்க, நெக்ஸ்ட்டு கரம் மசாலாவை பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் சின்ன வெங்காயத்தை அரைச்சி சேர்த்துருக்கேன் டேஸ்ட்டுக்காக. நறுக்குன சின்ன வெங்காயம், ஒரு கப்பு பொட்டுக்கடலை மாவு. நீங்கள் தேவைன்னா கடலை மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தேவைன்னா முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் முட்டை ஆட் பண்ணலை, நாங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிட்டோம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த ஆனியனு, கொத்தமல்லி தழை, கறி இது எல்லாமே நல்லா மசிகிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மறுபடியும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்படி நல்லா கையில் பிடிக்கிற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா அதை ஊற வச்சுக்கலாம். அது ஊறட்டும். நெக்ஸ்ட்டு தென் எடுத்து அதை நம்ம போண்டா செய்கிற மாதிரி உருண்டையாக அழகாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். குட்டி குட்டி உருண்டைங்களா பாருங்கள். இந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் வேண்டாம், வேகாது. அதை மீடியம் சைஸ்க்கு வச்சுக்கோங்க. நல்லா வெந்திருக்கும். குட்டி குட்டியாக செஞ்சோன்னா குழந்தைங்க எடுத்து ஆசையாக சாப்பிடுவாங்க. இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மேலே நல்லா வெந்திருக்கும், உள்ளே வந்து மா அப்படியே இருக்கும், அந்த கறி மாவு மாதிரியே இருக்கும். வெளியில் மட்டும் நம்ம ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் தெரியும். அதனால் நம்ம வெந்துருச்சுன்னு எடுத்துருவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துங்க, பொரிச்சு எடுங்க.
ம் ம்.
ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். என் ஹஸ்பண்டுக்கு கோலா உருண்டைனா ரொம்ப பிடிக்கும். வீட்டில் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் கேட்டிருந்தாரு. நானுமே இது ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். ரொம்பவே நல்லா வந்தது. அவர் சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிட்டாரு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இனிமேல் நிறைய நான்வெஜ் வீடியோஸ் உங்களுக்காகவே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். Thanks for வாட்சிங்.